ஆறு படை வீடும் வந்து நம்ம பார்த்தே முடிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுதல். அதில் வந்து இப்போ நான் பார்க்கக்கூடியது மூன்றாவது படை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதுதான் முதல் படை. அதுவும் வந்துட்டு திருப்பரங்குன்றம், நம்ம மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட் டைம் வர ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அந்த பார்க்கிங் கிட்ட பார்க்கும்போது நல்ல அழகான ஒரு குன்று இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உள்ளே போய் ரொம்ப சீக்கிரமாக வந்து தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சு. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், பெரிய பெரிய கதவுகள், இதெல்லாம் பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்படியே வியப்பாக இருந்தது, எப்படிடா இதெல்லாம் வந்து கட்டியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த காலத்து கோவில் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது ரொம்பவே அழகான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கோவிலுடைய தூண்கள், அந்த கதவு கிட்ட இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள், இதெல்லாம் பார்க்கும்போதே வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. அப்படி அப்படியே ஒரு சின்ன சின்ன வீடியோ எடுத்துட்டு இங்கே நான் வந்து முருகர் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அண்ட் இங்கே இருக்கக்கூடிய கடைகள்ல நம்ம ஒவ்வொரு கடையாக நான் ஏறி இறங்கி முருகர் எப்படி இருக்காரு, வள்ளி தெய்வானையோட வாங்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் ஃபைனலாக கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தது. அப்போ தான் வந்துட்டு மகா கந்த சஷ்டி முடி முடிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறதால எக்ஸ்பென்சிவாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் வந்துட்டு என்னோடய ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முருகர் சிலையை வந்துட்டு நான் வாங்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சின்ன சின்ன பூஜை பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன், அதையும் வாங்கிட்டேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா இந்த வேலைப்பாடுகள் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய டைம் நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா உடனே அடுத்து நான் வந்துட்டு மதுரைக்கு மீனாட்சி அம்மனை பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் வந்து ஆசை. அதையும் நம்ம போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோவிலை முடிச்சுட்டு நான் வந்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்துட்டேன். மீனாட்சி அம்மன் கோவிலில் முன்னாடியெல்லாம் உள்ள மொபைல் அலவுடுன்னு நினைக்கிறேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே மொபைல் மட்டும் இல்லாமல் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. இதை வச்சுட்டு வாங்க, அதை வச்சுட்டு வாங்கன்ட்டு. ஓகே, க்யூவில் போயிட்டு அது அப்படி ஒன்று இருந்ததுன்னா கூட மறுபடியும் போய் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தது. பட் இந்த ஒரு மண்டபத்தை தாண்டி ஒரு ரெண்டு மண்டபம் தாண்டி உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு தெப்பக்குளம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே வந்துட்டு ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி இருந்தது. ஸோ அவ்வளோ அழகாக வந்து தண்ணி வெளியில் வர்றது பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. பட் அதெல்லாம் வந்து மொபைல் இல்லையே அப்படிங்கிற ஒரு கஷ்டமாக தான் இருந்தது. It's okay, பரவாயில்ல. நம்ம வந்துட்டு கண் குளிர சாமியை பார்க்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம வந்து இப்படி விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது சம்டைம்ஸ் நடக்க தான் செய்யும். அண்ட் இங்கேயுமே வந்து மீனாட்சி அம்மன், குங்குமம், வேறு என்ன வாங்கியிருந்தேன், குங்குமம், சந்தனம், மெயினாக சந்தனம் வாங்கியிருந்தேன். அந்த சந்தனத்தை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே உங்களுக்காக வந்து மேக் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். கோனார் சந்தனம், எஸ் கோனார் சந்தனம் அந்த கடையில் வாங்குறது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ வரைக்கும், இப்போ போயிட்டு வந்து லைக் ஒரு ஒன் மந்த் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா அது ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ நான் வந்துட்டு அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவேன். அப்படியே வீடே கமகமன்னு இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அண்டு எஸ்பெஷலி வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஜிகர்தண்டா. ஸோ ஜிகர்தண்டாவும் சாப்பிட்டா அது தனியான ஒரு ஷார்ட்ஸில் வரும், அதுவும் பாருங்கள். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகள், அந்த பெயிண்டிங்ஸு, சிலைகள் இதெல்லாம் பார்க்க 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 பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு. பட் டைமிங் தான் ரொம்ப கம்மியாக இருந்தது. அண்ட் மீனாட்சி அம்மன் கோவிலில் ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு தெரியலை. ஃபைனலாக இந்த நந்தியை பார்த்துட்டு நான் கிளம்ப வேண்டிய நேரமும் வந்தாச்சு. அப்படியே வந்துட்டு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். ஸோ நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து மதுரை எப்போ போனீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.